மாநில ஒருங்கிணைப்பாளர் தங்கை அனீஸ் பாத்திமா.
அண்ணன் உள்ளிட்ட அனைத்து புலிகளுக்கும் எனது புரட்சிகர வாழ்த்துக்கள். முதலாவதாக ஈரோடு கிழக்கு பகுதி வாழ் மக்களுக்கு ஒரு மன்னிப்பை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் எங்களுக்கு குடுகுடுப்பை ஆட்டி நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது என்று வாக்கு கேட்க தெரியாது. அதே போல இந்தியில் தெரியாது போடா என்று சொல்லிவிட்டு இந்தி பேனரை வைத்து எங்களுக்கு வாக்கு கேட்க தெரியாது. இதற்கெல்லாம் அடுத்ததாக மிக முக்கியமானதாக மசூதி வாசலிலே நின்று கொண்டு பொட்டு வைத்துக் கொண்டு குல்லா போட்டுக்கொண்டு சலாமு அலைக்கும் என்பதை கூட தவறாக சொல்லி எங்களுக்கு வாக்கு கேட்க தெரியாது. காரணம், நாங்கள் மக்களின் வாக்குக்கானவர்கள் அல்ல, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மக்களின் வாழ்க்கைக்கானவர்கள். நாம் எப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதில் தான் நாம் தெளிவாக இருக்கணும். காரணம், கக்கனை தேர்ந்தெடுத்து உள்ளே அனுப்புனீங்க, லஞ்ச ஊழல் ஒழிப்புத்துறையை உருவாக்குனாரு. கருணாநிதியையும் ஜெயலலிதாவையும் உள்ள அனுப்புனீங்க, ஊழல் வழக்குல உள்ள போனாங்க. யாரை தேர்ந்தெடுக்கிறோம் என்பது மிக முக்கியம். இன்றைக்கு நாங்கள் பெரும்பான்மையாக கேட்ட மசூதியில போய் வாக்கு கேட்க போனோம். அந்த மசூதியில் நின்று நாங்கள் சொல்றோம், அப்பாவி இஸ்லாமிய சிறைவாசிகளை இன்னும் திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை செய்யலன்றோம். உடனே அங்கிருந்தவர்கள் எல்லாம் எங்களுடைய சின்னம் கை கைன்னு கத்துறான். அப்படின்னா என்ன, சிறைவாசிகளை விடுதலை செய்கிறோம் என்ற வார்த்தை கூட அவன் வாயிலிருந்து வரல. விடுதலை செய்கிறோம் வார்த்தை அவன் வாயிலிருந்து வரல. என்ன சொல்றான், கை சின்னம் கை சின்னம் கத்துறான். உங்களுக்கு எல்லாம் ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு. 22 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடுகிற அந்த அப்பாவி இஸ்லாமியர்களை நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய எண் என்னன்னா 22வது எண்ணில் இருக்கக்கூடிய அக்கா மேனகா நவநீதன் அவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தினீங்கன்னா 22 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாழக்கூடிய இஸ்லாமிய மக்கள் வெளியே வருவாங்க. எப்படிங்க ஒரே ஒரு எம்எல்ஏ வென்று, ஒரே ஒரு எம்எல்ஏ வென்று எப்படி வர முடியும்னா, ஒருவேளை நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் வென்று விட்டால், இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வென்று விட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆட்டம் காணிரும். இந்த முறை மட்டும் நாம் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யலைன்னா இனி ஒருபோதும் இவர்கள் நமக்கு ஆட்சி அதிகாரத்தை தரமாட்டார்கள், திராவிட கோட்டை சரிந்து விழும் என்று சொல்லி அதற்காகவாவது இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வார்கள். அதற்காகவாவது உங்களுடைய வாக்கை நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்திற்கு வாக்கு செலுத்தணும். எங்கள் மீது வன்முறையை ஏவினார்கள். உங்களுக்கு தெரியுமா?
காங்கிரஸ் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது, அன்றைக்கு இளைஞர்கள் நிறைந்திருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வன்முறையை ஏவியது. அதன் பிறகு காங்கிரசால் ஒருபோதும் தமிழ்நாட்டை ஆள முடியவில்லை. அதே வேளையை இன்றைய கிழட்டு திமுக அது இளைஞர்கள் நிறைந்து வாழுகிற நாம் தமிழர் கட்சியின் மீது ஏவி இருக்கிறது. காலம் மாறுகிறது, வரலாறு மாறுகிறது. கட்டாயம் நாம் தமிழர் கட்சி 2026 சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே ஒரு குரல் கேட்கும், சீமான் ஆகிய நான் என்ற குரல் கேட்கும். அன்றைக்கு திராவிட கோட்டை சரிந்து விழும். நாங்கள் சிந்திய ஒவ்வொரு துளி ரத்தத்திற்கும் வஞ்சமத்து கட்டாயம் பழி தீர்ப்போம். உறுதியாக நாங்கள் சொல்றோம். நாங்கள் மானமரவன் பிரபாகரனின் நெஞ்சிலேந்தி இருப்பது சத்தியமானால், சீமானின் தம்பி தங்கைகள் என்பது சத்தியமானால், கட்டாயம் 2026 சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை நாம் தமிழர் கட்சியின் வசம் இருக்கும். அதற்கான துவக்கமாகத்தான் இந்த ஈரோடு கிழக்கு இருக்கிறது. எப்பொழுதும் சூரியன் உதிக்கும் திசைதான் கிழக்கு. இந்த முறை சூரியன் மறைய போகும் திசையாக கிழக்கு இருக்க போகிறது. ஈரோடு வாழ் மக்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான். இதை மஞ்சள் மாநகரம்ன்றாங்க, இதை மஞ்சள் மாநகரம்ன்றாங்க. ஆனால் இங்கு மஞ்சள் தொழிலாளர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, உரிய சம்பளம் இல்லை. சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள். ஒரே ஒரு முறை தான் உங்களால் வாக்கு செலுத்த முடியும். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வாக்கு செலுத்த முடியும். அந்த வாக்கை தயவு செய்து சிந்தித்து யாருக்கு வாக்கு செலுத்துறோம்னு யோசிச்சு பார்த்து வாக்கு செலுத்துங்க. ஏன்னா இங்க எதை வேண்டுமானாலும் மாற்றி விடலாம். ஆனால் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் உங்களால் வாக்கு செலுத்த முடியும். 5 ஆண்டு கால உங்களுடைய வாழ்க்கை இந்த ஒரு வாக்கில் இருக்கிறது. கவனித்து சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள். வெல்ல போறான் விவசாயி, ஆள போறான் விவசாயி. நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ் தாய் வாழ்க, தலைவன் பிரபாகரன் வாழ்க.
சிறுபான்மை மக்கள் நல கட்சி அண்ணன் சேன் யேசுதாஸ் அவர்கள்.